ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி ராகி கிச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ராகி சேமியா பாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த ராகி சேமியா முழுசாக முங்குற வரைக்கும் எல்லா பக்கமும் பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் முங்கி இருந்தால் கூட போதும். எல்லா பக்கமும் தண்ணி பட்ட உடனே கூட அதை ஒரு வடிகட்டுற பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கையால் கூட எடுத்து போட வேண்டாம். நீங்கள் அப்படியே வடிகட்டுற பாத்திரத்தில் மாற்றி அதை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இதை ஒரு துணி விரித்து அந்த துணியில் எல்லா பக்கமும் பரத்தி விட்ருங்க. எல்லா பக்கமும் பரத்துனா தான் கொஞ்சம் நீர் சத்துலாம் இல்லாமல் இருக்கும். இதை வந்து ஒரு இட்லி கொப்பரையில் மேல் தட்டில் வச்சு வேக வைங்க. அடித்தட்டில் வேக வைக்க வேண்டாம். 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெந்தால் போதும். இது ரொம்ப ஈஸியான வேலை, வேகமாக முடிஞ்சிடும். இடியாப்பம் அளவுக்கு வெந்தால் போதும். இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கின உடனே ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடுசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேமியாவை ஊற வைக்கிறப்பயே உப்பு போட்டாச்சு, அதனால் உப்பு போட இதுக்கு மேலே தேவையில்லை, லேசாக போட்டுக்கோங்க. நல்லா தக்காளியும் சேர்ந்து நல்லா சுருளை வதங்கின உடனே ரொம்ப கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கேரட் பீன்ஸ் காய் போட்டிருக்கேன். கேரட்டையும் பீன்ஸ் காயும் போட்டு நல்லா வதங்கட்டும். இது எண்ணெயிலே வதங்குறது தான், நம்ம மேற்கொண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. மிளகுத்தூள் ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் இருக்கலாம். பச்சை மிளகாய் ஏற்கனவே காரத்துக்கு இருக்குது. இதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு வேக வச்ச அந்த ராகி சேமியாவை இதோடு சேர்த்து பதறாமல் கிண்டுங்க. ரொம்ப அமுக்கி கிண்ட வேண்டாம், லேசாக உதுத்து விடுங்க. எல்லா பக்கமும் இந்த இதோட வெங்காயம் தக்காளியோட இதுவும் படுற அளவுக்கு பண்ணி விட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டிங்கன்னா ஒன்று போல் கிளறி இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் எலுமிச்சம்பழம் அளவுக்கு சாறு சேர்த்துக்கோங்க. புளிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம சீனி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை எதுவுமே இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.